மனிதன் படிக்கலை என்றா மிருகம் மாதிரி நிற்பான், காட்டு மிராண்டியா நிற்பானா இல்லையா? படிக்காதவர்கள். படிப்பு என்பது அவர்களை என்ன செய்யும்? பதமாக்கி ஒரு இடத்துக்கு கொண்டு வரும், அவர்களை பண்படுத்தும், அவருக்கு பேச சொல்லிக் கொடுக்கும், அடங்க சொல்லிக் கொடுக்கும். அப்படித்தானே சொல்றாங்க. நான் கேட்கிறேன், ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த டிவோர்ஸ் எல்லாம் எடுங்க, கணக்கு போட்டு பார்ப்போம். பெர்சன்டேஜ் படி தான் பார்க்கணும். ஏன்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சனத்தொகையும் இப்போ உள்ள சனத்தொகையும் வித்தியாசம். பெர்சன்டேஜ் படி பார்த்தா, நான் கணக்க சொல்லல, நம்பரை சொல்லல, வீதாசாரத்தை பார்த்தா அன்றைக்கு உள்ள வீதாசாரம் டிவோர்ஸ் கூடயா இப்போ கூடயா? இப்போ கூட தானே. அப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், படிச்சவனுக்கு வாழ தெரியலையா? இவவும் படிச்சவ, அவங்களும் படிச்சவங்க, ரெண்டு பேரும் படிச்சவங்க வாழ தெரியலையா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன நடக்குது? இவர்கள் படித்திருக்கிறார்கள், ஆனால் வாழ தெரியல. அப்ப இவங்க படிக்கலையா? இவங்க படிப்பு உதவலையா? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் அடிப்படை. அதாவது இப்ப நிறைய பேர் திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய காதலிப்பாங்க. ஐந்து ஆண்டுகள், ஆறு ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், பத்து ஆண்டுகள். காதல் என்பது ஒரு மதம் மாதிரி பார்க்கப்படுகிறது. ஆனா ஒரு வருஷம் அவர்களால் வாழ முடியல. எங்க பிரச்சனை? இதை தான் உங்களுக்கு சொல்ல போறேன். பிரச்சனை எங்க, எந்த இடத்துல பிரச்சனை? இதே பிரச்சனை உங்க வீட்டிலையும் தொடர்ந்தால், அல்லாஹ்வுடைய தீனை ஒரு பக்கமாக வைத்து இந்த சமூகம் போற போக்கிலே நீங்கள் திருமணம் முடித்து கொடுத்தால், வல்லாஹி சொல்கிறேன், உங்க வீட்டிலே உங்க கண்ணு முன்னாடி நீங்க அந்த முசீபத்தை பார்க்க போறீங்க. உங்க நெஞ்சு வெடிக்க ஆரம்பிக்கும். உங்க பிள்ளைகளா இந்த மாதிரி அவல நிலையில் பாதிக்கப்பட்டு உங்க கண்ணு முன்னாடி நிக்கிறது உங்க பிள்ளைகளா துடிப்பீர்கள். எக்கச்சக்கமா நடக்குது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அண்மையில லண்டன்ல இருந்து ஒரு கால் பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஏரியா உள்ள ஒரு பிரச்சனையை பேசினாங்க. சாதாரணமா என்ன பிரச்சனைன்னா, இப்ப டிவோர்ஸ் பண்ணின உடனே அவங்க என்ன நடக்குதுன்னா, அந்த நாட்டில்